ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு கத்திரிக்காய் கடையல் ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த கத்திரிக்காய் கடையல் இட்லி, தோசை, சாதத்துக்கெல்லாம் நல்ல காம்பினேஷனாக இருக்கும். நான் இன்னைக்கு சட்டியில் செஞ்சுருக்கேன். ஒரு சட்டியில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடானதும் அதில் ஒரு ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் கடுகு, ஜீரகம் சேர்த்துக்கிறேன். கடுகு ஜீரகம் பொரிச்சதும் ஒரு பச்சை மிளகா சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயம், பூண்டு அதையும் எண்ணெயிலே சேர்த்துக்கலாம். அதில் கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் கல்லுப்பு, ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் தக்காளி வதங்கினதும் கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம். இந்த கத்திரிக்காயில் விதை ஜாஸ்தியாக இருந்துச்சு, அதனால நான் விதையெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு சேர்த்துருக்கிறேன். எனக்கு நாட்டு கத்திரிக்காய் கிடைக்கல. உங்களுக்கு நாட்டு கத்திரிக்காய் கிடைச்சதுன்னா அதில் செய்யுங்க, அதை தான் கடையிலுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். கத்திரிக்காய் சேர்த்ததும் ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் சாம்பார் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் காஷ்மீரி தூள், ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள் இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மிளகாத்தூள், மல்லித்தூள் பச்சை வாசனை போல போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். அதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். கத்திரிக்காய் வெந்த பிறகு எலுமிச்சை சைஸ் புளி நான் ஊற வச்சுருந்தேன், அந்த புளி கரைச்சலை சேர்த்துக்கிறேன். புளி கரைச்சல் சேர்த்த பிறகு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். கத்திரிக்காய்லாம் நல்லா வெந்துருச்சு. கடைசியாக நம்ம இதை வந்து கடைஞ்சி விட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் சரி பார்த்துக்கோங்க. உப்பு, காரம், புளிப்பு, அந்த கத்திரிக்காய் நல்லா மசிஞ்சு எல்லாமே ஒரு நல்ல டேஸ்ட் கொடுக்கும். கடைசியாக இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். ஒரு தாளிப்பு கரண்டியில் ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக வடகம் சேர்த்துக்கிறேன். வடகம் பொரிஞ்சதும் அதில் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு கத்திரிக்காய் கடையில் ஊற்றிடலாம். நீங்களும் இதே மாதிரியே வீட்டில் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் எப்படி வந்துச்சுன்னு எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.
கடைசியாக மல்லி இலை தூவி சர்வ் பண்ணிடலாம்.